சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா ஒரு இன்ப அதிர்ச்சியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். அதை நீ கேட்டால் ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் வந்தால் எல்லாம் ஒன்றாகத்தான் என்னை தேடி வரும் என்று அலுத்துக் கொள்வாய். அப்படிப்பட்ட காரியம்தான் இன்று உனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பதாக இருக்கிறது. புரியவில்லையா சாயப்பா? என் கழுத்துக்கு மாலையே கிடைக்காதா? அந்த நல்ல நாள் என் கனவில் கூட வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறதே. என் வாழ்க்கையில் இது போல ஒரு நல்ல நாள் இருக்கிறதா என்று வருத்தப்பட்டு கேட்டாய். என் கண்களுக்கு முன்னால் எல்லாம் அவரவர் துணையோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழும் பொழுது நான் மட்டும் இப்படி தனியாக நிற்பதுதான் உங்களுக்கு சந்தோஷமா என்று என்னை நீ கேள்வி கேட்டாய். இதற்கு உன் சாயப்பா இதற்கு எல்லாம் பதில் கொடுக்கத்தான் வந்தேன். நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். உனக்காக யார் காத்திருக்கிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அந்த நாள் வரும்பொழுதுதான் எல்லாம் கைகூடும் என்று எனக்கு தெரியும். அந்த நாளுக்காகத்தான் நானும் பொறுமையாக காத்திருந்தேன். நான் சொன்ன நாள் இந்த நாள்தான். இந்த நாளில் உன் கழுத்திற்கு மாலை வரப்போகிறது. ஆனால் வருவது ஒன்றல்ல, இரண்டாகத்தான் உன்னை தேடி வருகிறது. நீயே நானா என்று போட்டி போட்டுக்கொண்டு மாலையை கையில் வைத்து கொண்டு உனக்காக போட்டி போடும் இரண்டு பேர் இன்று உன் கண்களுக்கு முன்னால் வரப்போகிறார்கள். வந்து உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க காத்திருக்கிறார்கள். எதனால் இப்படி என்று நீயே வியந்து போவாய். யாரும் இல்லை என்று அனாதையாக நான் இருக்கிறேன், எனக்கென்ன வாழ்க்கை இல்லை என்று நீ இருந்த காலம் போய் உனக்காக இரண்டு பேர் இங்கே சண்டை போடுகிறார்கள் என்று கேட்கும் பொழுது உனக்கு எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கும். வருவது இரண்டுமே நல்ல உள்ளம், உன் மீது உண்மையாக பாச வைத்திருக்கும் உள்ளம். அந்த இரண்டில் ஒன்றை நீ தேர்வு செய்து உனக்கான மன வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கொள். இரண்டுமே உன் மீது உயிருக்கு உயிராகத்தான் இருக்கிறது. வருவது சந்தோஷமாக இருந்தாலும் இரண்டில் ஒருவரை தேர்ந்தெடுத்து ஒருவர் வருத்தப்படுவாரே என்று நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நல்லதாகத்தான் இரண்டும் வருகிறது. அதில் ஒன்று உன் துணையாக இருக்கும், முன்னொன்று உனக்கு நட்பாக இருக்கும். அந்த இரண்டு உறவுமே உன் வாழ்க்கையின் நல்லதுக்காக உனக்கு வரும் உறவுகள். அந்த உறவை நீ விட்டுவிடாதே. தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள். நல்லது நடக்கப் போகிறது, காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.